வணக்கம். Runner பீன்ஸில் நல்ல சுவையான வறை நான் எந்த அளவில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து வர செய்தனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். அஞ்சூறு கிராம் Runner beans அப்படிங்கிறக்கிறேன். Runner பீன்ஸை கழுவி துப்புரவு செய்து இவ்வாறு சின்னதாக வெட்டி எடுக்க வேணும். இந்த காயில் பொரித்து குழம்பு பால் கறி சமைச்சிங்களாண்டாலும் நல்லா இருக்கும். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கியிருக்கிறேன். எண்ணெய் சூடாகினதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம் ரெண்டும் பொரிப்பட்டு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நன்றாக கிளறி கொஞ்ச நேரம் வதங்க விட வேணும். இந்த வரைக்கு மாசிக்கருவாடு இல்லையென்றால் இறால் கருவாடு முட்டை சேர்த்து வர செய்தாலும் நல்லா இருக்கும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் மூன்று பேல் உள்ளிய சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். நாலு செத்தல் மிளகாயை சின்னதாக வெட்டி இதோட சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிள்ளை சேர்த்து நன்றாக கிளறி வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். இறைச்சி கறிக்கு பழப்புளி சேர்த்து கறி சமைக்கிற இல்லையாண்டு நிறைய பேர் பதிவிடுறீங்க. ஏன் சமைக்கக்கூடாதுன்றதை பதிவிட்டிங்களாண்டா அதை நாங்களும் செய்யாமல் விடலாம். எங்களோட அம்மா வந்து இறைச்சி கறிக்கு பழப்புளி விட்டு சமைக்கிறவா, நான் பழப்புளியும் விடுறேன், நான் தேசி புளி விட்டும் சமைக்கிறேன். நான் வெங்காயம் இவ்வாறு பொன்னிறமாக வந்த பிறகு வெட்டி வச்சிருக்கிற காயை சேர்த்துருக்கிறேன். இதோட அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு தேக்கரண்டி குழம்புத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கிளறி இந்த காய் நல்லா அவியும் வரைக்கும் விட வேணும். இந்த வரைக்கு நான் குழம்புத்தூள் பாவிச்சிருக்கிறேன். உங்களுக்கு குழம்புத்தூள் விருப்பம் இல்லையண்டா தனி மிளகாய்த்தூள், வெட்டுத்தூள் சேர்த்து வர செய்தீங்களாண்டாலும் நல்லா இருக்கும். குழம்புத்தூள் சேர்த்து வாறு வர செய்தீங்களாண்டா வேறு கறி இல்லாமல் சோறோட சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். இந்த அவரைக்காய் நல்லா வாறு அவிஞ்சு வந்த பிறகு அரை கப் துருவிய தேங்காய்ப்பூ சேர்த்து நன்றாக கலந்து மூன்று நிமிடம் பொரிய விட வேணும். வேலைக்கு போகிறதால நேரம் கிடைக்காத காரணத்தால் வீடியோக்களை எடிட் பண்ணி அதை பதிவிடுறதுக்கு நேரம் கிடைக்கல. அதனால் தாமதமாக அந்த வீடியோ பதிவிடுறேன். கறி மிளகாயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து பால் கறி செய்முறை உங்களுக்கு பார்க்க விருப்பமெண்டா அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். மூன்று நிமிடத்துக்கு பிறகு நல்ல சுவையான அவரைக்காய் வறை இப்போ தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.